ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை விடியலில் எதிர்பாராத அற்புதம் நிகழப்போகிறது. அந்த நேரத்தில் எனக்கு நீ நிச்சயம் நன்றி சொல்வாய். எதற்கெடுத்தாலும் ஒரு சலிப்பு, என்ன வாழ்க்கை இது, என்ன உலகம் இது என்று ஒவ்வொன்றாக தோன்றுகின்றதா உனக்கு? அப்படியென்றால் உன்னிடம்தான் பிழை இருக்கிறது. உன் இலக்கை சரியாக தேர்ந்தெடுத்து அதை நோக்கி பயணம் செய்யவில்லை நீ. அதனால்தான் உனக்கான இந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் வருகிறது. செயல்களின் வடிவம் சிந்தனையில் இருந்துதான் ஆரம்பிக்கின்றது. காலம் தாழ்த்தாதே. வாழ்க்கையை வீணடிக்காமல் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டால் உன் எதிர்காலம் செழிப்புடன் இருக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகம் இல்லை. அதேபோல்தான் என் செல்லப்பிள்ளையே, சோர்வு சோர்வை என்றும் வளர்க்க விடாதே. நீதான் உனக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஏன் வந்த வாய்ப்புகளை கையளவும் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்புகளை எப்படி கையாள வேண்டும் என்பதையும் நீ அறிந்து தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். நீ முடியும் வரை முயற்சி செய்ய வேண்டும். அதாவது நினைத்த செயலில் வெற்றி பெறும் வரை வெற்றியினை சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அதேபோல்தான் வெற்றியை உருவகப்படுத்திப்பார். பிறகு தானாகவே வெற்றியை உருவாக்க தேவையான சக்தி உன்னிடம் கண்டிப்பாக வந்துவிடும். நம்பிக்கை, ஆம் செல்லமே, நம்பிக்கை ஒன்றுதான் உன்னிடம் அந்த நேரத்தில் செயல்படத் தொடங்கும். நம்பிக்கை ஒன்றுதான் பல நிகழ்வுகளை உருவாக்குகிறது. அதை நீ அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய். நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகத்தான் நீ இருப்பாய். நீ என்ன ஆகப் போகிறாய் என்பதை அது தீர்மானிக்கிறது. நீ இப்போது எப்படி இருக்கிறாய் என்றால் இதற்கு முன் நீ என்ன சிந்தித்தாய் என்பதை பொறுத்ததுதான். எனவே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து இனிமேலாவது காலத்தின் அருமை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் உனக்கு என்றும் வசந்த காலம்தான். அதன் பிறகு உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடந்து கொண்டேதான் இருக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மையான முகத்தை நீ பார்த்திருக்கிறாயா? அப்படி பார்த்தாயா என்றால் அவர்களிடமிருந்து விலகிச் செல். ஏனென்றால் அவர்கள் எல்லாம் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகு அவர்களை நம்பி உன் நம் உன் உனக்கான நிம்மதியை இழந்து விடாதே. அவர்களை இந்த சாயப்பாவிடம் விட்டுவிடு. நம்பிக்கை, துரோகம் இவையெல்லாம் செய்தவர்களுக்கு நான் நிச்சயமாக நல்லதொரு பாடத்தை புகட்டி விடுவேன் அவர்களுக்கு. நீ ஒருபோதும் வருத்தப்படக்கூடாது. ஏனென்றால் என் செல்லப்பிள்ளையே, அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகாது.
எனக்கு தெரியும் என் குழந்தை எப்படி என்று. ஒருபோதும் கண்கலக்கக்கூடாது, உன்னை கண்கலங்க விடமாட்டேன். அவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படி இவ்வளவு கஷ்டங்கள்? நான் என்ன தவறு செய்தேன் சாயப்பா? இந்த நிலை மற்றவர்கள் முன்னிலையில் நான் இப்படியே தான் இருந்து விடுவேனா? என் நிலை ஒரு கடுகளவும் மாறாதா? நானும் நிம்மதியும் நிம்மதியான சந்தோஷத்துடன் வாழ மாட்டேனா என்று தினம் தினமும் என்னிடம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே என் செல்லமே, உன் வாழ்க்கை, ஆம், உன் வாழ்க்கையில் மாறுதலுக்கான வேலைகளை இந்த சாயப்பா துவங்கிவிட்டேன். இனி அனைத்தும் சுபமாகத்தான் முடியும். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என் சாயப்பா என்னை கரையேற்றி விடுவார் என்ற நம்பிக்கை உன்ன உன்னுடைய தன்னம்பிக்கையே இனி உன்னை உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வைக்கும். அதேபோல் என் செல்ல பிள்ளைக்கு நிறைய விஷயங்கள் புரிய வைக்க வேண்டியதாக உள்ளது. யார் யார் எப்படி உன்னை சுற்றி உள்ளார்கள் என்பதை புரியாமல் சில நேரங்களில் நடந்து கொள்கிறாய். உன்மேல் அன்பாக இருப்பவர்களை எப்போதும் காயப்படுத்தி விடாதே. அவர்கள் மனது நோகும்படி பேசக்கூடாது. உனக்காக நல்லது செய்பவர்களை நீ அவர்களுக்கு நல்லது செய். அப்படி செய்யாவிட்டாலும் அவர்களை உதாசீனப்படுத்தாதே. வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயலில் ஈடுபட வேண்டும். அதேபோல் செல்லமே, நான் உனக்கான தினந்தோறும் பல தைரியங்களை உனக்கு பல பாடங்களாக புகட்டி வருகிறேன். அந்த தைரியத்தை எங்கே தொலைத்தாய்? எழுந்திரு. என்னை நோக்கி மட்டும்தான் உன்னுடைய சிந்தனையும் செயல்களும் இருக்க வேண்டும். அது எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. வாழ்க்கையில் நீ சிரித்தாலும் அழுதாலும் அதற்கு நிர்ணயிக்கப்பட்ட கர்மா தான். அதற்கான தைரியத்தை நான் கொடுப்பேன். என்ன வேண்டும் நமக்கு? நல்லது நடக்க வேண்டும். நல்லது நடந்தால் சந்தோஷம் கிடைக்கும். சந்தோஷத்திற்கு நல்லது நடக்க வேண்டும். ஆகவே நல்லது நடக்க வேண்டும் என்றால் நல்ல மனநிலையில், பொருளாதார நிலையில், இல்லத்தில் நல்லது நடந்தால் மட்டுமே தான் உனக்கான சந்தோஷம் கிடைக்கும். அப்படித்தானே? எனவே உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும் என்று ஆணித்தரமாக நம்பிக்கையும் உன் சாயப்பா சொல்லி வைக்கிறேன். நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. என் செல்லப்பிள்ளையே, மேலும் இந்த சாயப்பா மேல் நீ கொண்ட முழு நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதுமே காவலாய் காக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை கூடிய விரைவில் பெறுவாய்.
இந்த சாயப்பா எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கிறேன் என்றும் எப்போதும் உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. ஏன் அப்படி கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய்? என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கிறாய். இதோ நிச்சயமாக மாற்றங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள். ஆம் செல்லமே, நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். அது நிச்சயமாக நாளை விடியலில் எதிர்பாராத அற்புதங்கள் நிச்சயமாக நிகழப்போகிறது. அந்த நேரத்தில் சாயப்பாவிற்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டுதான் இருக்கிறேன். அதற்காக பல வளம் வழிமுறைகளையும் உனக்காக அமைத்து விட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் என்று உன் சாயப்பா ஆணித்தரமாக பல அருள் வாக்குகள் உன்னிடம் சொல்லுகிறேன். மேலும் ஒரு இரட்டிப்பு நல் நன்மை, ஆம் செல்லமே, இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரப்போகிறது. உனக்கான உதவியை ஒருவர் மூலம் நான் அனுப்பி உள்ளேன். இதுவரை உன் மனதில் இருந்த வலிகளும் துக்கங்களும் தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுற்றும் காலம் வந்துவிட்டது. உன் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அது நாளைய விடியலில் நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும். ஆம் செல்லமே, உன் வாழ்க்கை அழகாக பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் வசந்தம் வீசப் போகிறது. என் உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கும் காலம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, உனக்கான பல காலங்களை உன் சாயப்பா அனுப்பி வைத்து விட்டேன். நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் நாளை விடியலில். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.